ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே அதிரடியான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய எச்சரிக்கையான தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படின்னு நாளை நாள் முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான இருபத்தி எட்டாம் தேதி. ஸோ மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து பயங்கரமான மாற்றங்கள் சில நாட்களில் உருவாக போகுது. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் முடிந்து ஜூன் மாதமானது ஆரம்பமாக போகுது. ஆரம்பமாகக்கூடிய ஜூன் மாதம் கிரகங்களால் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் பயங்கரமான சேஞ்சுகள் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய சேஞ்சுகளை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு இந்த ஆறாவது மாதம் அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குமாங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா பலவிதமான ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ வாழ்க்கையில் நமக்கு ஆபத்துக்கள் வருவதற்கு முன்னாடி அந்த ஆபத்துக்கள் என்ன வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அது வராமல் இருக்க சில நடவடிக்கைகள் எடுத்தாவே நம்மளோட வாழ்க்கையில் பெரிய பெரிய ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அப்படி ஜூன் மாதம் ஒன்றிலிருந்து ஜூன் மாதம் முடிகிற வரைக்கும் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து கிளியராக வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன நடக்கும், அதுக்கு நீங்கள் என்ன மாதிரி விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் பற்றி பார்க்கலாம். ஏன்னா இந்த கிரக பயிற்சிகளால் உங்களோட அதிர்ஷ்டம் வந்து இருக்கா, திடீர் லாபம் அதிர்ஷ்டம் பெற மாதிரி சூழ்நிலைலாம் இருக்காங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி நடக்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதத்தில் சில முக்கிய கிரக பயிற்சிகளானது நடக்க இருக்கு. இந்த கிரகங்களுடைய மாற்றம், சேர்க்கை மற்றும் பார்வை பலன் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுடைய சூழ்நிலை மாறப்போகுது. அது அதிர்ஷ்டமானதாகவும் இருக்கலாம். இந்த விதத்தில் ஜூன் மாதத்தில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம், திடீர் பண லாபம் இதெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க.
ஃபஸ்ட்டு ஜூன் ஆறாம் தேதி அன்னைக்கு முதல் கிரக பயிற்சி நடக்க போகுது. அன்னைக்கு புதன் பகவான் வந்து மிதுன ராசியில நுழைய போகிறாரு. அதை தொடர்ந்து ஜூன் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதை தொடர்ந்து ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் மிதுன ராசியில நுழைவார். ஆக்சுவலி அவர் நுழைந்ததுக்கு பின்னாடி ஆனி மாதமானது பிறக்குது. அதை தொடர்ந்து ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் பகவான் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்புறம் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிர பகவான் ரிஷப ராசியில நுழையிறாரு. இந்த மாதிரி ஜூன் மாதத்துல நிறைய முக்கியமான கிரக பயிற்சிகளானது நடக்குது. இந்த கிரக பயிற்சிகளால் சில ராசிக்காரங்களுக்கு வாய்ப்புகளும் அதன் மூலம் நிதி ஆதாயங்களும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சிம்ம ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த ஜூன் மாத ராசி பலன் படி பார்க்கும்போது உங்கள் ராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்குது. அப்படி அஷ்டம சனியாக இருந்தாலும் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கிறதுல எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஆக்சுவலி அதிர்ஷ்டம் உங்களுக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கொட்டும் அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன மாதிரி அதிர்ஷ்டம் கொட்டும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி என பல்வேறு முக்கிய கிரகங்களுடைய பயிற்சிகள் நடைபெற்றது. இந்த மூன்று முக்கிய கிரகங்களுடைய பயிற்சியால் ஜூன் மாதத்திலிருந்து கடகராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஏதுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேஷத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆனி பதினைந்தாம் தேதி சூரியன் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அங்கு ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான் இருக்கிறாங்க. புதன் பகவான் இருபத்தி ரெண்டாம் தேதி கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கேது பகவான் சிம்ம ராசிலும், ராகு கும்ப ராசிலும், சனி பகவான் மீன ராசிலையும் இருக்கிறாங்க. இதில் ஜூன் ஏழாம் தேதி ஏகாதேசி, எட்டு இருபத்தி மூணாம் தேதிகளில் பிரதோஷம் வருது. இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை வருது. மேலும் இந்த மாதத்தில் பஞ்சாங்கன் படி ஆந்திராவில் புயல் மழை வரும். நம்ம எல்லையில் பதற்றம் நிலவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம் இதனோட அடிப்படையில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை குறித்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு மிகவும் பொறுப்பான ஒரு மனிதர்களாக இருப்பீங்க.
எப்போதுமே பரபரப்பாக இருக்கக்கூடியவர்களாகவும் வேலைகளை திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. குடும்பத்தை நன்றாக நடத்தக்கூடியவர்களாக இருப்பீங்க. இருந்தாலும் குடும்பத்தில் உங்களை குறை சொல்லி கொண்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது. அப்படிலாம் இருந்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை இந்த மாதம் இப்படி இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரெண்டாவது இடத்தின் அதிபதியான குரு பகவான் லாபத்தில் இருக்கிறாரு. ஸோ நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். குடும்பஸ்தானாதிபதி புதன் பகவான் ராசியில் வர்றதுனால திருமணத்துக்கான வரன்கள் அதிக அளவில் வரும். மனைவியுடைய மனதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது. ஒன்பதாவது இடத்துல சுக்கிர பகவான் இருக்கும்போது பண விஷயங்களை சில தடுமாற்றங்கள் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையை அனுசரித்து செல்வது நல்லது. சனி எட்டாவது இடத்துல அமர்ந்திருப்பதால் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு இல்லாமல் இருந்திருப்பீங்க. மெயினாக குலதெய்வத்தை வழிபாடு செய்வதால் எட்டில் இருக்கக்கூடிய சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாதிப்புகளை தராது. வேலையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் ஆக்சுவலி உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் வந்து உண்மை. அப்புறம் மாணவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் கல்வியில் இந்த மாதம் சிறந்து விளங்க புதன், செவ்வாய், குரு கிரகங்களுடைய நிலை மிகவும் முக்கியமானது. புதனுடைய அருளால் ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி உண்டாகும். செவ்வாய் பகவான் முதல் ஏழு நாட்கள் நீச்சமாக இருப்பதால் பத்து, பதினொன்று, பன்னெண்டு மாணவர்களுக்கு சிறு சிறு தடுமாற்றங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஜூன் எட்டாம் தேதிக்கு பிறகு அருமையான காலகட்டமாக இருக்கும். நல்ல கல்லூரி, விரும்பிய துறைகள்லாம் வந்து கிடைக்கும். குரு பகவான் சாதகமாக இருப்பதால் உயர்கல்வி படிப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். ஸோ அந்த மாதிரி சாதகமான மாதமாக உங்களுக்கு இருக்குங்க. அப்புறம் தொழில் ரீதியாக பார்க்கும்போது சுக்கிர பகவான் பாகிஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஸோ தொழிலில் பட்டையை கிளப்பதற்கு சூழ்நிலை உங்களுக்கு அமையும். சனி உங்களை தடுப்பதால் பணியாட்கள் பிரச்சனை வரும். இருந்தாலும் குலதெய்வத்தை வழிபடுவது நல்லது. அப்போதான் அமோகமான பலன்களை உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக பெண் தொழில் முனைவர்களுக்கு மிக சிறந்த வளர்ச்சி உண்டாகும். அதற்கான காலகட்டமாக இந்த மாதம் இருக்கும். அப்புறம் குழந்தை பாக்கியம் வந்து உங்களுக்கு உண்டு. பிள்ளைகளுக்கு நிறைய செய்வீங்க. ஆனால் அவங்களுடைய செயல்பாடு உங்களுக்கு திருப்தியாக இருக்காது. ஏதாவது ஒரு சிக்கல் இருந்து கொண்டே இருக்கும். தற்போது உங்களுக்கு செயற்கை முறையில் கருத்தரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். அதற்கான சூழல் இந்த மாதம் உருவாகும். அப்புறம் ஆரோக்கிய ரீதியாக அஷ்டமத்த சனி உங்களுக்கு இருப்பதால் இன்சூரன்ஸ் எடுத்துக்கொள்வது நல்லது. உடம்புல சிறு தொந்தரவு வந்தாலும் மருத்துவர் அணுகி ஆலோசனை பெறுவது நல்லது. மூட்டு வலி, நெஞ்சாக நோய் உள்ளிட்டவை உள்ளவர்கள்லாம் சரியான மாத்திரைகளை எடுத்துக்கொள்வது நல்லது. முடிந்தால் முழு உடல் பரிசோதனை இந்த மாதம் செய்து கொள்ளுங்க. அது ரொம்ப நல்ல பலன்களை தருங்க. அதை செய்யாமல் இருக்காதீங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பாக்கியத்தில் சுக்கிரன் போகிறாரு, லாபத்தில் புதன் இருக்கிறாரு. ஸோ புதிய படங்கள் நாடகங்களில் நடிப்பதற்கு ஒப்பந்தங்கள் வரும். ஓடோடி தளங்களில் நீங்கள் வேலை செஞ்சதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இப்போ கிடைக்கும். அனைத்து துறை கலைஞர்களுக்கு மாற்றம் முன்னேற்றம் இருந்த காலகட்டமாக இந்த மாதம் இருக்கும். அப்புறம் அரசியல் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. சிம்மராசியில் பிறந்த அரசியல் தலைவர்களுக்கு பத்தாவது இடத்துல சூரியன் இருப்பது சாதகமான சூழ்நிலை தரும். பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் லாபத்துக்கு வருவது, திட்டமிட்டு செயல்படுவது வெற்றி காண முடியும். தலைமைக்கு நெருக்கமாக முடியும். முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஸோ மிகுந்த முன்னேற்றம் மற்றும் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைக்கும். ஸோ நல்ல மாதமாக உங்களோட ராசிக்கு இருக்குங்க. இதுதாங்க உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ இந்த பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.